ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோடு ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். விஜய் வந்து எல்லாத்தையுமே காவேரி கிட்ட வெளிப்படையாக பேசிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் நம்ம விகா ஃபேனுடைய குரூப்பும் வந்து இந்த வீடியோக்கு லைக் போட மறந்துடாதீங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். புதுசாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர்ஸ்னால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாத்தா கிட்ட வந்து விஜய் வந்து சொல்கிறாரு, தாத்தா இந்த மாதிரி வந்து நான் இந்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்கிறத விஷயத்த வந்து அவகிட்ட சொல்லாதீங்க, அவள் ஷேர்டு ப்ராப்பர்ட்டியை வந்து அவகிட்ட சொல்லாதீங்க, காவேரி கிட்ட, அவள் எப்படி நினச்சிட்ருக்காளோ அப்படியே இருக்கட்டும் தாத்தா அப்படின்னு சொன்னோடனே தாத்தா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வேணாம்ப்பா விஜய், அது தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை தாத்தா, அது என்ன தப்பாக போயிட போகுது, நான் பார்த்துக்கிறேன், எதுனாலும் அவளை பார்த்துக்கிறேன், நான் வெட்டிங் கிஃப்டாக அவளுக்கு இதை தரணும்னு நினைக்கிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. சாரதா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரதா அங்கே இருக்காங்க. பாட்டி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேணாம்ப்பா விஜய், ஆல்ரெடி காவேரி வந்து உன் கூட மனசு கஷ்டத்தில் இருக்கா, இந்த நேரத்தில் கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்னு அது இதுன்னு வந்து மனசு கஷ்டமாயிக்க போகிறீங்க, அவளும் உன்னை புரிஞ்சுக்கிற மாதிரி தெரில, ஆனால் நீ அவளை புரிஞ்சு வச்சிருக்கன்றது நல்லாவே தெரியுது, ஸோ நீ மனசு விட்டு பேசிடு விஜய் அவகிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை தாத்தா, இல்லை இல்லை பாட்டி, கொஞ்ச நேரம் இருக்கட்டும், அவளுக்காக நான் வெட்டிங் கிஃப்ட்டுக்காக தரேன், அது வரைக்கும் அவள் என்ன பண்ணுறா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. விஜய் இது எனக்கு என்னப்பா, சரி விடு, எப்படி முடிஞ்சாலும் நீ தானே போயிட்டு சரி பண்ண ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு தாத்தா. ஆமாம் தாத்தா, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு அதுக்கான மெச்சூரிட்டி கொஞ்சம் கிடச்சிருக்கு அப்படின்னோடனே தாத்தா வந்து என்ன சொல்கிறேன்னா, அவகிட்ட நீ மன்னிப்புலாம் கேட்டுரு விஜய், அதுக்கப்புறமா அப்போ தான் வந்து அவள் சமாதானமாவா. நான் அதெல்லாம் மன்னிப்பு கேட்கலாம் தயாராக இருக்கேன் தாத்தா, அவள் காலில் விழுந்து கூட அவளை சமாதானப்படுத்த நான் தயாராக இருக்கேன். அடடே என்னப்பா விஜய் இன்னும் இந்த அளவுக்கு மாறிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுமே வந்து ரொம்ப பெருமைப்படுறாரு. விஜயும் அவளுக்காக இந்த உலகத்தில் நான் எது வேணால் பண்ணுவேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பாசத்தோடு வந்து விஜய் வந்து தாத்தா கிட்ட வந்து காவேரி பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி இதை எதையுமே புரிஞ்சிக்காமல் அவர் எனக்கு டைவர்ஸ் கொடுக்க போகிறாரு, நான் வீட்டை விட்டு கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே போட்டு மண்டையில் குழப்பிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட் ப்ரோமோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.